ஒரு ஆண் துன்புறுத்துகின்ற பொழுது, இந்த குணங்கள் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆண் துன்புறுத்தும் பொழுது, மனைவியை இந்த மாதிரி குணத்திலிருந்து அடிக்கக்கூடிய ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது, எந்த ஒரு ஆண்மகன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய தன்மையை உச்சப்படுத்தி மனைவியை கன்னத்தில் அறைவது, கடுமையாக தாக்குவது, அவளுடைய உடலில் காயம் படும்படியாக அடிப்பது, மன வேதனையை உருவாக்குவது, திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்து ஒரு பெண்ணை அழைத்து வந்து அவளுக்கு செய்யக்கூடிய எல்லா கடமைகளையுமே ஒரு ஆண்மகன் தவறுகிற பட்சத்தில், கணவன் அப்படின்ற ஒரு அமைப்பில் உள்ளவர் ஒரு பெண்ணை, நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கை நீட்டி அடிக்கின்ற பொழுது, கற்பு நெறி உள்ள பொறுமையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆண் அடித்தால் அது மிக மிக பொருளாதாரத்துல மேன்மை அடையணும், மதிப்பு பெருகணும், உங்களை எல்லாரையுமே சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்தில பார்க்கணும்னா,
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு.
ஒரு பெண் அப்படின்னாலே பொறுமை உள்ள ஒரு பெண், அமைதியான ஒரு பெண், தெய்வ வழிபாட்டில் உள்ள ஒரு பெண், கணவனுடைய வார்த்தையை அழகாக பின்பற்றி கணவனுக்கு நல்ல பிரார்த்தனைகளையும் கணவனுடைய ஆயுளுக்கு எந்த பங்கமும் விளைவிக்காத ஒரு கற்பு நெறியோடு வாழக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு ஆண் துன்புறுத்தல் செய்தால், அதாவது நல்ல குருகாரகம் உள்ள ஒரு பெண்ணை ஒரு ஆண் என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா துன்புறுத்தல் செய்யக்கூடாது. குருகாரகம்னா என்ன? ஒழுக்கம், பொறுமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அமைதி, லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்திற்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பெண், பொறுமையில் சிறந்தவளாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு ஆண் துன்புறுத்துகின்ற பொழுது, இந்த குணங்கள் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆண் துன்புறுத்தும் பொழுது கட்டாயமாக அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா வாழ்க்கையில வந்து தீர்க்க முடியாத கர்ம வினைகள் ஏற்படுவதை நான் வந்து அனுபவபூர்வத்துல நிறைய பார்த்திருக்கிறேன். நான் மீண்டும் சொல்றேன், பெண்ணை அடித்தாலே பாவமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் பெண்ணை அடித்தால் பாவம் என்பதை தாண்டி பெண்ணுக்கு இந்த குணங்கள் எல்லாம் எந்த பெண்ணுக்கு இருக்கிறதோ அந்த பெண்ணுடைய குணத்தை அவர் புரிந்து கொள்ளாமல் அடிக்கின்ற பொழுதுதான் கர்மா உருவாகிறதுன்றதுல தெளிவா இருக்கணும். பெண்ணை அடிச்சிட்டாலே பிரச்சனைன்றது கிடையாது. இந்த குணம் இருந்து அதை கணவன் மதிக்காமல் அடிக்கின்ற பொழுது அது சாபமாக மாறுகிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த கணவன் இந்த குணமுள்ள ஒரு பெண்ணை அடிக்கின்றானோ அவருக்கு வந்து ஆறாம் இடத்திற்குரிய செயல்பாடுகள் அதிகமாக செயல்படும்.
மனைவியை இந்த மாதிரி குணத்திலிருந்து அடிக்கக்கூடிய ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது எந்த ஒரு ஆண்மகன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய தன்மையை உச்சப்படுத்தி மனைவியை கன்னத்தில் அறைவது, கடுமையாக தாக்குவது, அவளுடைய உடலில் காயம் படும்படியாக அடிப்பது, மன வேதனையை உருவாக்குவது, திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் சத்தியம் செய்து ஒரு பெண்ணை அழைத்து வந்து அவளுக்கு செய்யக்கூடிய எல்லா கடமைகளையுமே ஒரு ஆண்மகன் தவறுகிற பட்சத்தில் அந்த ஆண்மகனுக்கு ருணங்கள் அதிகமாகும் என்பது சொல்லப்படுகிறது. ருணம் அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து தீர்க்க முடியாத ஒரு நோய்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எந்த ஒரு கணவன் பெண்ணை அடிக்கடி துன்புறுத்துகிறாரோ அவருக்கு அறுவை சிகிச்சை என்பது உறுதியாக இருக்கும். கணவன் அப்படின்ற ஒரு அமைப்பில் உள்ளவர் ஒரு பெண்ணை, நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கை நீட்டி அடிக்கின்ற பொழுது கடன் சுமை பெருகும் என்பது சொல்லப்படுகிறது. அவருக்கு காரணமில்லாத கோபம் உருவாகும் என்பது சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம வீட்டில் நல்லா இருக்கிற பொண்ணை அடிச்சுடுறோம், வெளியில போயிட்டு நம்மளுடைய பொருளாதாரத்தை ஒரு முறைக்கு 4 முறையா இழக்க வேண்டிய நிர்பந்தத்தை இந்த 6ஆம் இடம் உருவாக்கி விட்டுரும். நிறைய எதிரிகளை சம்பாரிச்சு கொடுத்துரும். ஸோ அப்ப அந்த இடத்துல பொறுமை உள்ள ஒரு பெண்ணை வீட்டுல நம்ம ஆளுமை பண்ணிடலாம், ஆனா வெளியில உருவாகிற எதிரியை உங்களால சமாளிக்கவே முடியாது. ஆகையினால எக்காரணத்தை முன்னிட்டும் ஒரு கற்பு நெறி உள்ள பொறுமையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஆண் அடித்தால் அது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தினால் அவருக்கு கடன், நோய், விரயம், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளால அவருக்கு ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆபத்துகள் உருவாகக்கூடிய நிலைகள் கட்டாயமா ஏற்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு 50 வயதுக்கு மேல உச்சபட்சமா நீரிழிவு நோயிலையும், நீரிழிவு நோயினால் உடல் அவயங்கள் வந்து அழுகி வெட்டி எடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் அத்தனை பேருமே ஒரு நல்ல பெண்ணால் சாபம் பெற்றவர்களாக மட்டுமே இருப்பார்கள். இதை தீர்க்கிறதுக்குன்ற பிரயாச்சித்தம் என்பது அடுத்த ஜென்மந்தான். ஏன்னா பெண்ணுடைய சாபம் என்பது, நல்ல பெண்ணுடைய சாபம் என்பது ரொம்ப வலிமையானது. அது காலகாலத்துக்கும் அது தீர்ப்பறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதிக பெண் சாபம் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து அதிக பெண் குழந்தைகள் பிறக்கும். பெண் சாபம் இருக்கும் வீட்டில் பெண் குழந்தைகள் அதிக ஜனனமாகி அந்த வீட்டு தலைவனை வந்து தலை நிமிரச் செய்யாமல் பெண்களால் அந்த பெண்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை அந்த தந்தையை வந்து செய்ய விடாமல் வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்குற அமைப்பை இது கொடுத்து விடும். ஆகையினால் ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு ஆண் ஆசி பெறுகிறான் என்றால் அது மன்னனுக்கு சமமானது. ஆகையினால் மனைவியிடமிருந்து ஆசி பெறக்கூடிய அத்துணை ஆண்களும் வாழ்க்கையில் ராஜா போல வாழ்வாங்க. அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பொருளாதாரத்துல மேன்மை அடையணும், மதிப்பு பெருகணும், உங்களை எல்லாரையுமே சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல பார்க்கணும்னா மனைவியை மதிப்பு மிக்க ஒரு இறைவியாக நீங்க மனதில் பதித்து கொண்டாலே அந்த ஆண்மகன் சமுதாயத்தில் மிகப்பெரிய நிலையில நல்ல வளர்ச்சியில இருக்கிறத நான் கண்கூட பார்த்திருக்கிறேன். ஆகையினால நல்ல கற்பொழுக்கமுள்ள குணவதியான மனைவியை பேணிகாத்து அவரை அரவணைத்து நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க வளர்த்துக்கணும். அதுதான் உங்களுடைய எதிர்காலத்திற்கு சிறந்த நிலையில் இருக்கும். இல்லறத்திற்கும் ஆலயத்திற்கும் நமக்கு எந்த விதத்திலையுமே வந்து என்ன கிடையாதுன்னா தொடர்பு கிடையாது. ஆனால் இல்லறமே பொதுவாக ஒருத்தவங்களுக்கு இணைஞ்சு இருக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கிறது. கணவன் மனைவி சேருவதற்கு பரிகாரமே தாம்பத்தியம் தான். ஆனால் அந்த தாம்பத்தியத்தை ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வச்சுக்கும் பொழுது கட்டாயமாக நல்லது நடக்கும். அதில் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம், அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி விசாக நட்சத்திரம். இதுல வந்து ஒரு ஸ்திரீயானவள் உடல் முழுவதும் வாசனாதி திரவியங்களை பூசிக்கொண்டு புருஷரான தன்னுடைய கணவனோடு இணைகின்ற பொழுது அவங்களுக்கு எப்பொழுதுமே கணவன் மனைவி ரீதியாக பிரிவுகள் ஏற்படாது. இந்த அமைப்பையும் இந்த பரிகாரத்தையும் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் செய்தால் மட்டுமே பலன். வேறு உறவுகளுக்கு இது வந்து உண்மையான பலனை என்ன பண்ணாதுன்னா ஏற்படுத்தாது. ஆகையினால் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட பரணி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்துல முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவசேனா சமேதராக காட்சியளிக்கக்கூடிய இடமா இருக்கலாம். அல்லது அம்மையப்பன் வந்து ரிஷப வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய அமைப்புல உள்ள ஒரு விக்கிரகமோ அல்லது மூலஸ்தானமோ இருக்கக்கூடிய ஆலயமாக தேர்ந்தெடுத்தால் மிக நன்மையான பலன்கள் என்பது அவர்களுக்கு கிடைக்கும்.
குருஜி, எங்க அம்மா குடும்பத்துல ஏதோ சாபம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
எங்க அம்மா, பெரியம்மா எல்லாருமே ஒரே வியாதியில இறந்துட்டாங்க.
ம்
டாக்டரால என்ன நோய் அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியல.
ம்
இந்த சாபம் எங்களையும் தொடருமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு.
ம்
இந்த சாபம் நீக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
பொதுவாக சகஸ்ராலிங்க வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சகஸ்ராலிங்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் நாம் வந்து அபிஷேகித்து வழிபடுவது ரொம்ப நல்லது. மரணம் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட சாபங்கள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய வலிமை உடையது. அதனால அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த சகஸ்ராலிங்கத்தை வழிபடுவது சிறப்பு.
செகண்ட் ஹேண்ட்ல வந்து தேக்கு மரப்பெட்டி வாங்கினா நாம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதை என்ன செஞ்சுட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம்?
தேக்குப்பெட்டின்றது நம்ம ஜஸ்ட் ஒரு வார்னிஷ் பண்ணிக்கலாம். வார்னிஷ் பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய உள்ளே வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டியாக இருந்தால் சிவப்பு நிற வெல்வெட்டு துணியை நம்ம புதிதாக ஒட்டிடுறது நல்லது. அதற்கு பிறகு வாசனை தன்மை உள்ள பொருட்கள் எல்லாம் போட்டு நம்ம பயன்படுத்தலாம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்துவை நீங்களும் கத்துக்கிட்டு ஒரு சூப்பரான வாஸ்து நிபுணர் ஆகலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.